இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் மேடையில் வீட்டிருக்கும் எல்லாருக்கும் உங்க தேவியானி ராஜ்குமாரின் அன்பான வணக்கம் மீடியா பிரஸ் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த ஃபங்க்ஷன்ல நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க என்ன சொல்றது ஐ எம் அவுட் ஆஃப் வேர்ட்ஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொடியூசருக்கு வாழ்த்துக்கள் மேலும் நீங்க வந்து நிறைய படங்கள் பண்ணுங்க அண்ட் இந்த படம் உங்களுக்கு நிறைய பெரிய வெற்றியா வரட்டும் டைரக்டர் நல்லா இருந்தது பாடல் ஒரு வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பாணியில அவங்க வந்து அந்த சாங்ஸ் எல்லாம் நமக்கு காமிச்சாங்க எல்லா சாங்ஸும் ரொம்ப பெப்பியா ரொம்ப மியூசிக்கலா ஃபாஸ்டா பியூட்டிஃபுல்லா இருந்தது ஒரு டைப்பா நல்லா இருந்தது எனக்கு அந்த ஜிவி சார் பாடின பாடல் அந்த மெலடி ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் அஃப்கோர்ஸ் நக்குல் பாடின பாடல் சோ டோட்டலி இட் வாஸ் அ வெரி என்டர்டெய்னிங் பார்த்தாலே தெரியுது நல்ல என்டர்டெய்னிங் ஒரு பிலிமா இருக்க போகுது எனக்கு என்ன சொல்றது நக்குல் எனக்கு ரொம்ப பெருமை நக்குல் பத்தி ஹீஸ் மை பிரதர் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை அவனை பத்தி என்னோட சின்ன தம்பி வி ஹாவ் அண்டர்ஃபுல் நகுல் வந்து இஸ் அ மல்டி டேலண்டட் பாய் நான் அவனோட பெரிய ஃபேன் காதலில் விழுந்தேன் படம் பார்த்துட்டு ஸ்பெஷல் இல்ல பாய்ஸ் படம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவனோட டிரான்சிஷன் ஃப்ரம் பாய்ஸ் டு காதலில் விழுந்தேன் வாஸ் அமேசிங் அந்த மாதிரி ஒரு ரொம்ப டேலண்டடா மல்டி டேலண்டடான ஒரு தம்பி என்னோட வெரி வெரி இன்டென்ஸ் ஆக்ட் ஹூ கேன் டேக் த ஹோல் பிலிம் ஆன் இஸ் ஷோல்டர் அவனுக்கு ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் வேணும் ஒரு நல்ல டைரக்டர் வேணும் ஒரு கரெக்டான ரோல் ஒரு கரெக்டான கேரக்டர் ஒரு கரெக்டான ஸ்கிரிப்டுக்காக அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான் எல்லாருக்கும் ஒரு நேரம் வரும்னு சொல்லுவாங்க அவன் அந்த நேரத்துக்காக காத்துட்டு இருக்கிறான்னு நான் நினைக்கிறேன் அந்த நேரம் அவனுக்கு கண்டிப்பா வரணும் அவன் ரொம்ப அமேசிங்கான ஒரு ஆக்டர் ஃபுல் ஆஃப் எனர்ஜி என்னோட தம்பியா இருக்கிறதுனால சொல்லல பட் ஹீ இஸ் அமேசிங் இன் ஆல் அஸ்பெக்ட்ஸ் ஹீ கேன் சிங் ஹீ கேன் டான்ஸ் ஹீ கேன் பிளே மியூசிக் ஹீ கேன் மேக் மியூசிக் அண்ட் ஹீ கேன் கீப் த ஹோல் செட் வைப்ரண்ட் அந்த மாதிரி ஒரு தம்பி அண்ட் ஒரு அக்கா ஒரு தம்பி ரெண்டு பேரும் நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கோம் பாருங்க ரொம்ப அபூர்வமான ஒரு காம்பினேஷன் இது எங்க இருக்குது இந்த மாதிரி ஒரு அக்காவும் ஒரு தம்பியோட ஒரு நல்ல ஆக்ட்ரஸ் ஒரு நல்ல ஹீரோ எங்க இருக்குது இல்ல இல்ல சோ இது வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் எனக்கு இந்த நேரத்தில் என்னோட அம்மா அப்பா தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அவங்க இல்ல ஆனாலும் அவங்களோட ஆத்மா வந்து இன்னைக்கு அவ்வளவு ஹாப்பியா இருப்பாங்க அவ்வளவு வாழ்த்துவாங்க ஏன்னா நான் இங்க இருக்கிறேன் அவன் கூட இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கும் போது அம்மாவுக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கும் அதே மாதிரி என்னோட அப்பாக்கு சோ நாங்க பண்ற ஒவ்வொரு விஷயம் அவங்களுக்கு போய் சேரணும் ஏன்னா அவங்க அவ்வளோ நம்ம பின்னாடி இருந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க என்னோட பேரண்ட்ஸ் எல்லாம் சோ அவங்க இல்லைன்னா முடியாது சோ இந்த நேரத்துல நக்குல்க்கு ஐ விஷயம் ஆல் த பெஸ்ட் நக்குல் யூ ஹேவ் டு மோர் அண்ட் மோர் குட் ஃபிலிம்ஸ் ஐ ஹோப் திஸ் இஸ் ஜஸ்ட் அ பாசிங் ஃபேஸ் நம்ம எல்லாரோட லைஃப்ல வரும் இது ஒரு பிளாக் கிளவுட்ஸ் மாதிரி தான் பட் ஐ ஹாவ் கான்பிடென்ஸ் இன் யூ யூ ஹாவ் கான்பிடன்ஸ் இன் யோர் செல்ஃப் பி பாசிட்டிவ் நமக்கு வரும் நம்ம செய்வோம் நம்ம கண்டிப்பா பண்ணுவோம் நம்ம நல்லது செய்வோம்னு அந்த நம்பிக்கை மட்டும் விட்டுராது உனக்கு நல்ல வரும் இன்னும் நிறைய நல்ல படங்கள் நீ பண்ணுவ நீ வந்து நல்ல ப்ரூவ் பண்ணுவேன் அவரை சப்போர்ட் பண்ணுங்க நல்ல சப்போர்ட் பண்ணுங்க ஐ திங்க் தட் ஃபார் சம்திங் அந்த வெயிட்டிங் வந்து அவனுக்கு நிஜமாவே ஒரு நல்ல நிறைய

நினைக்கிறேன் அக்காவே இல்ல அவனுக்கு லிட்டரலி ஒரு அம்மா தான் ஒரு நான் அவனு கூட விளையாடுனதில்ல அவன் கூட அந்த பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப்பேர் பண்ணதில்ல ஏன்னா அவன் வளரும் போது நான் சினிமாக்குள்ள வந்துட்டேன் நீங்க எல்லாரும் அவளை பிளஸ் பண்ணுங்க இந்த டீமுக்கு பிளஸ் பண்ணுங்க இந்த படத்தை வந்து பெரிய வெற்றியாக்கணும் அண்ட் எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்க தேங்க்யூ சோ மச்